இந்த பிரபஞ்சம் எப்படி உருவானது அப்படின்னா, அந்த காஸ்மிக் எனர்ஜின்னு சொல்லக்கூடிய, நீங்கள்லாம் அந்த இறைவன்னு சொல்லக்கூடிய அந்த பிரபஞ்ச சக்தி எப்போதுமே ஒரு ஆனந்தத்திலையும் பரவசத்திலையும் கொண்டாட்டத்திலையும் சந்தோஷத்தில் மட்டுமே இருக்குது. அப்படி இருக்கும்போது தனக்குன்னு ஒரு உலகத்தை உருவாக்கணும் அப்படின்னு அந்த ஆனந்த கொண்டாட்டத்தில், அந்த ஆனந்த தாண்டவத்தில், அந்த பரவசத்தில் தான் ஒன்னொன்னையுமே இந்த உலகத்தில் உருவாக்குச்சு. பல கோள்களை, விண்மீன்களை, பால்வெளி மண்டலங்களை, செடியிலேருந்து ஒரு மரத்துலேருந்து அத்தனை உயிரினங்களையுமே ஒரு சந்தோஷத்தில் ஆனந்தத்தில் தான் படைக்குது இந்த உலகத்துக்கு. அத்தனையும் படைச்சிட்டு கடைசியில் மனிதனை அனுப்புது இந்த பிரபஞ்சத்துக்கு. மனிதனுக்கு மட்டும் எதுக்குமே இல்லாத ஒரு அறிவையும் மனதையும் கொடுத்து மனிதனை உருவாக்குது. ஏன் மனிதனுக்கு மட்டும் அந்த அறிவும் மனமும் கொடுக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எந்த சக்தியால் இயங்கிக்கிட்டு இருக்கு இந்த பிரபஞ்சம்? இத்தனை இயக்கத்துக்குள்ளேயும் அந்த ஒரு சக்தி தான் இயங்கிக்கிட்டு இருக்கு. தானும் அந்த ஒரு சக்தியால தான் இந்த பூமிக்கு வந்திருக்கோம். தனக்குள்ளேயும் அந்த ஒரு சக்தி தான் இயங்கிட்டு இருக்கு அப்படின்னு தன்னை நோக்கி திரும்பணும், அதை அவன் உணரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் மனமும் அறிவும் கொடுத்து மனிதனை இந்த பூமிக்கு அனுப்புனது. ஆனால் மனிதன் அத்தனை பேரும் அதை அறிவையும் மனதையும் பயன்படுத்தி தன்னை உணர்ந்தானா, தன்னை என்ன சக்தி செயல்படுத்துது உணர்ந்தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஒரு விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவில் தான் உணர்ந்து இருக்காங்க. மற்ற அத்தனை பேரும் அந்த அறிவையும் மனதையும் அதை வைத்து எப்படி பணம் சம்பாதிக்கலாம், எப்படி புகழ் பெறலாம், எப்படி பதவி அடையலாம், அதுக்கு தான் நோக்கி பயணிக்கிறானே தவிர அது ஏன் கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறத உணரவே இல்லை. ஆனால் நீங்கள் இதை தான் யாருன்னு உணர்ற வரைக்கும் அந்த பிரபஞ்சம் உங்களை விடாது. பிறவி சூழல்ல எடுத்து அந்த பிறவி முற்று பெறாமல் திரும்ப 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 வந்துக்கிட்டே இருப்பீங்க. கேட்குற சில பேர் சொல் கேட்குறீங்களே, ஏன் எனக்கு மட்டும் இந்த கஷ்டம், ஏன் இப்படி, எனக்கு இந்த இந்த பிறவியோடு எனக்கு முடிவடையாதா, நான் நல்ல எல்லாருக்குமே நல்லது தானே பண்ணுறேன், நான் மட்டும் கஷ்டப்படுறேன், நான் எந்த பாவமும் பண்ணலையே அப்படிங்கிறீங்களே, எல்லாமே உங்களுடைய கர்ம வினை தான். இந்த கர்ம வினை, இந்த கர்ம ஃபங்க்ஷன்லேருந்து எப்போ நீங்கள் வெளியில் வருவீங்க அப்படின்னா, தான் யார், தனக்குள்ளே என்ன சக்தி செயல்படுது அப்படிங்கிறத நோக்கி திரும்ப ஆரம்பிச்சிங்கன்னா, அந்த பயணத்துக்குள்ளே வர ஆரம்பித்தாலே அந்த பிறவி சூழல், அந்த கர்ம பந்தம் ஸ்டாப் ஆகிடும். அதோட முற்று பெற்றுருவீங்க. நீங்கள் யாருன்னு நீங்களும் தெரிஞ்சிருவீங்க. தெரிஞ்சு எந்த சக்திகிட்டேருந்து வந்தீங்களோ அதோடைய ரெண்டரை கரைஞ்சிருவீங்க.